தூத்துக்குடியில் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் அதிமுக வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணிக்கு ஆதரவாக தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர்கள் முன்னாள் அமைச்சரும் கழக வர்த்தக அணி செயலாளருமான செல்லப்பாண்டியன், கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை ஆகியோர் தூத்துக்குடி மாநகர தெற்கு பகுதிக்கு உட்பட்ட ராஜீவ் நகர், அபிராமி நகர், அத்திமரத்துப்பட்டி, தோப்பு நகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் சென்று அதிமுக அரசின் நலத்திட்டங்களையும் விடியா திமுக அரசின் மக்கள் விரோத செயலையும் மக்களிடம் எடுத்துக் கூறி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இந்த பகுதியில் அதிமுக வேட்பாளருக்கு பொதுமக்கள் சால்வை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.